பங்களாதேஷ்க்கு எதிரான T20 போட்டியில் ஒரு திரிலான சூப்பர் ஓவருங்க கைஸ். அதாவது சொல்லப்போனால் கொன்று எடுத்துட்டாரு. இந்த மேட்சை வந்துட்டு டெஃபினட்டாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்தியாவோட நெக்ஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பங்களாதேசத்தோட தான் 2 டெஸ்ட் 3 T20 தொடர் நடைபெற உள்ளது. இந்த சீரீஸ்க்கு முன்னோட்டமாக பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்குங்க, வார்ம் அப் போட்டி. காரணம் என்னன்னா T20 world cup நடைபெற உள்ளது அண்ட் அடுத்தடுத்து மிகப்பெரிய தொடர் இருக்குது. ஓகேவா? இந்திய டீமில் இளம் பிளேயர்கள் அண்ட் பங்களாதேஷ் வளர்ந்து வர்ற டீம், அவங்க பல காலமாக வளர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. பட்டு இந்த T20 warm up மேட்ச்ல இந்தியா பங்களாதேஷ் மோதினாங்க. இந்த பயிற்சி ஆட்டத்தில் வேற லெவல் மேட்சுங்க. ஒவ்வொரு நிமிஷமே ஒரு த்ரில் ட்விஸ்ட் படம் பார்த்த மாதிரி தான் இருந்தது, த்ரில்லர் படம் பார்த்த மாதிரி தான் இருந்தது. பங்களாதேஷ் முதல் பேட் பண்ணாங்க, 197 ரன் அடிச்சிருந்தாங்க. இந்திய பவுலர்ஸை பொழந்துட்டாங்கன்னு வைங்களேன். அண்ட் இந்திய பவுலர்ஸும் சீரான இடைவெளியில் விக்கெட் எடுத்தாங்க என்று சொல்லலாம். ஓவரால் 7 விக்கெட் எடுத்தாங்க. அண்ட் 20 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருச்சு, 197 ரன்னு. சாகிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 பந்தில் வந்துட்டு 67 ரன் கன்வெர்ட் பண்ணாருங்க. அண்ட் ஓவரால் பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள் பொழந்து கட்டிட்டாங்க. இதற்கு மிகப்பெரிய காரணம் பொட்டி கிரவுண்ட். ஓகேவா? பின்னர் 197 ரன்னை விரட்டினாங்க டீம் இந்தியா. ஆரம்பமே மிகப்பெரிய அதிர்ச்சி. ஜெய்ஸ்வால், SuryakumarYadav அண்ட் சிவம் துபே அடுத்தடுத்து மிகப்பெரிய பேட்ஸ்மேன்கள் டக்கு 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 டக்குன்னு விக்கெட்டு இழக்க அவ்வளோதான், சோலி முடிஞ்சுது. இனி எங்கடா அடிக்கிறது. ruturaj gaikwad வந்துட்டு ஒரு 4வது ஆர்டர் பேட்ஸ்மேனாக இறங்கினாருங்க பயிற்சி ஆட்டம் என்பதால். அங்கிருந்து அக்சலேட் பண்ணாரு, பிரேக்கே போடல, சும்மா மிகப்பெரிய லெவலில் விபத்தை ஏற்படுத்தினார் என்று சொல்லலாம். பங்களாதேஷ் பவுலர்ஸ்க்கு என்ன அடிங்கிறீங்க. 21 பந்தில் வந்துட்டு சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்காருங்க. தொடர்ச்சியா அதாவது பங்களாதேஷை புரட்டி பெரட்டி செதற விட்டுருக்காரு, பிகுல விட்டுருக்காரு என்று சொல்லாங்க. தொடர்ந்து அதாவது 2 வார்ம் அப் மேட்ச்ல பங்களாதேஷ் டீமை செய்கை பண்ணியிருக்காரு என்று சொல்லலாம் ruturaj gaikwad. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஓவர் போயிடுச்சுங்க. கடைசி 3 பந்தில் வந்துட்டு 13 ரன் தான் அடிக்கணும், 9 விக்கெட் போயிருந்தது. ஒரு 3 ஓவர் டெய்லண்டர் பேட்ஸ்மேனை அந்த சைடு நான் ஸ்ட்ரைக்ல வச்சு இவர் ஸ்ட்ரைக் பண்ணி ஒரு அண்டர் ப்ரெஷர் கேமை சூப்பராக ஓவர் கம் பண்ணியிருக்காருங்க ruturaj gaikwad. அவ்வளோதான், கடைசி 3 பந்தில் 13 ரன் அடிக்கணும், சோலி முடிஞ்சதுன்னு தான் நினைச்சோம். ஒரு 2 பண்ணாருங்க. அண்ட் அடுத்த 2 பால் வந்துட்டு சிக்ஸர் வீசினார் பாருங்க. அதெல்லாம் வேற லெவல் ரகமான அடி என்று சொல்லலாம். ஆரஞ்சை கிரஸ் பண்ணா ஜூஸ் வரும் இல்லையா, அந்த மாதிரி பங்களாதேஷ் பவுலர்ஸை கிரஸ் பண்ணி ரத்தத்தை உறிஞ்சிட்டார் என்றே சொல்லாங்க ruturaj gaikwad. cricket வரலாற்றில் T20 cricket வரலாற்றில் 21 பந்தில் சதம் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. 21 பந்தில் சதம் அடிச்ச முதல் வீரர் இவர் தாங்க வேர்ல்டு cricket வரலாற்றில். ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு ஓவரால் இந்திய பிளேயர்கள் வந்துட்டு வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணாங்க. இதுல என்ன ஒரு கொடுமைனா Shakib Al Hasan ஓவரில் கொன்னு எடுத்துட்டாருங்க. 4 ஓவரில் 90 ரன் கொடுத்துட்டாருன்னு வைங்களேன். நியூ கேப்டன் வந்துட்டு அந்த சாண்டோ இருக்கார் இல்லையா, அவர் சாகிப் அல் ஹசனை நீங்க பெஞ்சிலேயே உட்காருங்கன்னு சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கு வெக்ஸ் ஆயிட்டாங்க என்று சொல்லாங்க. ஓகே, இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு SuryakumarYadav ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காருங்க. ஏன்னா ஓடிஐ ஃபார்மேட்லையுமே இவர் ரோஹித் சர்மா ஒரு பிளேயரா பயணிச்சுட்டு ஹர்திக் பாண்டியா கையில கேப்டன்சியை கொடுக்கலாம்னு ஒரு முடிவில் இருந்து வருகிறார் என்று சொல்லலாம். இந்த நிலையில் அதாவது ருத்ராஜ் கெய்க்வாட்டை T20 ஃபார்மேட்டில் கேப்டனா போட்டு SuryakumarYadav ODI ஃபார்மேட்டில் கேப்டனா ஃபியூச்சரில் பயணிக்க போறாங்க என்றும் பிசிசிஐ ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க.
இந்த ஒரே போட்டியில் வந்துட்டு அவருக்கு ஒரு ராஜாவாகிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு என்றே சொல்லலாம். நம்ம ருத்து ராஜாவுக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இது ஒவ்வொரு சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கும் ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்கும் ஒரு மிகப்பெரிய ஹாப்பியான செய்தி என்றே சொல்லலாங்க.